மட்டு என்றால் என்ன? மணி என்ன என்று வினவுவது சரியா? மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கினாற் போல என்ற பழமொழிக்கு என்ன பொருள்? மதில் சுவர் என்பது யாது? புலவர் மா. நன்னன் அவர்கள் இவற்றுக்கெல்லாம் தரும் துலக்கங்களை கேட்டு விளக்கம் பெறுவோம் வாருங்கள் நண்பர்களே.
மண் கூட்டல் து மட்டு என்றாகும். மட்டு என்பது 3 அடி நீளமும் 3 அடி அகலமும் ஓரடி ஆழமும் கொண்ட ஒரு வகை அளவு. மண் வெட்டுவோர் இந்த அளவின் அடிப்படையில் கூலி பேசுவர். அந்த மட்டின் தொடர் பகுதிக்கு மால் என்று பெயர். அந்தோ இவையும் வாழ்வதாகத் தெரியவில்லையே. மணி என்ன என்னும் தொடர்மொழி தமிழர்கள் அனைவராலும் பரவலாக ஆளப்படுவதேயாகும். அது சரியா? மணி என்றால் என்ன என்பது சரி. மணி எத்தனை என்பதும் சரியாகும். மணி எவ்வளவு என்பதும் வழுவாயினும் ஓரளவு பொருத்தமானதே. மணி என்ன, மணி என்ன ஆயிற்று என்பன போன்றவை யாவும் பொருந்தா தொடர்களே என்று விளக்குகிறார் புலவர் மா. நன்னன் அவர்கள். மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கினார் போல். இந்த பழமொழி பொருத்தமற்றது. ஓட்டைப்படகை நம்பி என்றால் அது பொருத்தமானதாக உவமையாகலாம். படகில் ஓட்டை இருப்பது தெரியாமல் நீரில் பயணம் செய்தால் கரையேற முடியாது என்பது பொருந்தும். ஆனால் மண் குதிரையின் மேல் ஏறி அமர்ந்தால் அது ஆற்றுக்கு எப்படி போகும்? அது ஐயனார் வீரனார் கோயில் அருகில்தானே நிற்கும். அதை ஆற்றுக்கு தூக்கி கொண்டு போய் நீரில் இறக்கி அதன் பிறகு அதன் மேல் ஏறி பயணம் செய்வோர் எவரேனும் இருப்பாராயின் அவருக்கு மட்டும் இது பொருந்தும் உவமையாக இருக்கக்கூடும் என்று புலவர் மா. நன்னன் அவர்கள் விளக்குகிறார்கள். மதில் சுவர். கட்டடம் போன்றவற்றின் அக உறுப்பாக உள்ளது சுவர் எனப்படுவது. அதன் புறத்தே அதன் பாதுகாப்புக்காக சுற்றிலும் கட்டப்படுவது மதில் எனப்படும். இரண்டையும் சேர்த்து சொல்வது பொருந்துவதாக தெரியவில்லை.
அதற்கும் ஓர் அமைதி கூற விரும்பினால் மதில் என்பதை சிறப்புப் பெயராகவும் சுவர் என்பதை பொதுப் பெயராகவும் கொண்டு சாரைப்பாம்பு என்பது போன்ற இருபெயரொட்டுப் பண்புத் தொகை என பெயரிடலாம். மதில் கூட்டல் சுவர் மதிற்சுவர். மதிலாகிய சுவர். மதில் சிறப்புப் பெயர், சுவர் பொதுப் பெயர். ஆகவே சாரைப்பாம்பு போல் இதுவும் இருபெயரொட்டுப் பண்புத் தொகையே என்று விளக்குகிறார் புலவர் மா. நன்னன் அவர்கள். இவ்வாறு தாம் எழுதிய நல்ல உரைநடை எழுத வேண்டுமா என்ற நூலிலே பல சொற்களுக்கும் சொற்றொடர்களுக்கும் சுவையான விளக்கங்கள் தந்து நம்மை தெளிவடைய வைக்கிறார்கள். நாமும் நல்ல உரைநடை எழுதுவோம், நல்ல தமிழில் பேசுவோம். மீண்டும் சந்திக்கலாமா? நன்றி.